Hello friends, welcome to Coolbuddy. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சம்மர் டைம்ல வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம் பற்றி தான் பேச போகிறோம். ஒரு ஃபுட்டை பற்றி. ஃபுட்டுன்னு சொல்லலாம், ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். ஃப்ரூட்னு பார்த்தீங்கன்னா மாம்பழம். இந்த டைம்ல வந்து மாம்பழம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இந்த மாம்பழத்தை வந்து நம்ம கரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறோமான்றது வந்து எல்லாருக்கும் இருக்க ஒரு கொஷின் மார்க். ஏன்னா மாம்பழம் வாங்கும்போது வந்து நிறைய பேர் பார்க்கணும், அந்த பளிச்சுன்னு பார்ப்பாங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக கலர் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக ரொம்ப இதுவாக இருந்தால் அது வந்து ரொம்ப நல்லதுன்னு நினச்சி வாங்குவாங்க. பட் அந்த மாம்பழம் வாங்குறது சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்கிட்ட வந்து ரெண்டு மாம்பழம் இருக்குது, அதை வச்சு தான் நம்ம டெமோ பண்ண போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட வந்து ரெண்டு மாம்பழம் இருக்குது. இந்த ரெண்டு மாம்பழத்துக்கு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும், பார்த்தா தெரியும். இந்த மாம்பழம் வந்து ரொம்ப ஷைனிங்காக சூப்பராக இருக்குது. இதை பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு அட்ராக்ட் ஆகும். உங்களுக்கு இதை பார்த்தா வந்து நம்ம வாங்கி சாப்பிடலாம்னு தோணும். இது வந்து ஒரு மாம்பழம், இது வந்து ஒரு ரொம்ப அட்ராக்டிவ்னு தெரியாது, லைட்டாக ஸ்க்ராச்சஸ் இருக்கலாம் உங்களுக்கு. ஸோ இந்த மாம்பழத்தை வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் தான் பார்க்க போகிறோம் மோஸ்ட்லி. ஸோ இது நீங்கள் பார்க்கும்போது மோஸ்ட்லி நீங்கள் கடையில் பார்க்கும்போது இந்த மாம்பழத்தை நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ பங்கனப்பள்ளி பார்த்துருப்பீங்க, பட் என்கிட்ட இருக்க மாதிரி மாம்பழம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு கொஸ்டின் பார்த்தா இந்த மாதிரி பளிச்சுன்னு இருக்கும் உங்க நீங்கள் பார்க்குற எல்லா மாம்பழம். ஸோ இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா, கேமராமேன் ஜூம் பண்ணி காட்டுங்க. ஸோ ரெண்டுத்தோட காம்பு பகுதி, இந்த காம்பு பகுதி வந்து இங்கே ரொம்ப டார்க்காக தெரியும் இதில் பார்த்தீங்கன்னா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து அந்த க்ரீனிஷும் இருக்கும், லைட்டாக அந்த இது தெரியும். ஏன் இந்த காம்பு பகுதி சொல்லணும்னா, நீங்கள் மருந்து வச்சு பழுக்கிறது மீன்ஸ் ஸ்ப்ரே பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பாக்ஸில் வந்து ஒரு சின்ன பொட்டலத்தில் வந்து மருந்து கட்டி வச்சிருவாங்க. இது காயை பச்சையாக அறுத்து நாங்கள் போட்டுருவாங்க. போடும்போது என்னன்னா ஒரு 1 வீக் 2 3 டே 4 டேஸில் வந்து பழுத்துரும். பழுக்கும்போது இதுதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா இது வந்து காய், இதோட சைஸ் வந்து ரொம்ப பெருசாக வரும், பழம் வந்து பெருசாக இருக்கும். ஸோ இது வந்து மரத்துல இருந்து விழுந்தது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த க்ரீனிஷும் தெரியும் உங்களுக்கு, பளிச்சும் தெரியும். இதெல்லாம் பழம். இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இந்த காம்பு தான். இந்த காம்பை கண்டுபிடிச்சாலும் தெரியும், காம்பு வந்து எவ்வளோ கருப்பாக தெரியுதோ அவ்வளோ மருந்து இருக்குன்னு அர்த்தம். இந்த காம்பு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ரெண்டுமே பழம் தான். ரெண்டுமே நான் அறுத்து காட்டுறேன், வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாம்பழத்தை நான் கட் பண்ண போகிறேன். கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது தெரியும் உங்களுக்கு, ஒரு டிஸ்டர்பன்ஸும் தெரியாது, அப்படியே இருக்கும். Because ஏன்னா இது வந்து காயாக இருக்கும்போதே நம்ம வந்து மருந்து வச்சு பழுத்திருப்பாங்க. தெரியுது பார்த்தீங்களா, இதில் பால், ஒரு மாம்பழம் கட் பண்ணும்போது பால் தெரியுது பார்த்தீங்களா. சின்ன இது வந்து ஒரு குறிப்பிட்ட சைஸ் கட் பண்ணியிருப்பாங்க. இது நம்ம ஒரு பழுத்து ஐ மீன் செடியில் கட் பண்ணது பார்ப்போம். நீங்கள் கவனிச்சுன்னா தெரியும், இங்கே கட் பண்ணும்போது அந்த பால் தெரியும் பார்த்தீங்களா. ஏன்னா மாம்பழத்துக்கு பால் ரொம்ப இதுவாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியல, ரெண்டுமே வந்து ஓவர் சைஸ் கிடையாது, சின்ன சைஸ் தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், மருந்து வச்சதுல இப்படி இருக்கும், மருந்து வைக்காதது ஃப்ரெஷ்ஷாக அப்படி இருக்கும். ஸோ இதை பார்த்தா டிஃப்ரென்ஸ். இதில் வந்து நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இந்த பகுதியெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ இந்த பழத்தை வந்து அவ்வளோ சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, பட் இது ஆனால் இது வந்து பால் பகுதி தெரியும்னா தெரியும். இந்த கார்னர்லாம் இதெல்லாம் கட் பண்ணும்போது அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட் தெரியும்னு தெரியல. ஆக்சுவலாக ஆவரேஜ், பட் இது வந்து ரியல், ஏன்னா ரொம்ப ஹெல்த்தி வேறு. ஸோ டேரெக்டாக ரெண்டுமே காலி பண்ணலாம். ஏன்னா மரத்துல இருந்து சாப்பிடும்போது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும், அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல். ஸோ மாம்பழம் வாங்குறது <laughs> முக்கியம் இல்லை, அந்த மாம்பழத்தை நீங்கள் கரெக்டாக பை பண்ணுங்கள். நம்ம குழந்தைங்க நிறைய பேர் சாப்பிட்றதுனால இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்கணும். ஸ்வீட் வந்து ரியல் ஸ்வீட் வந்து யாருக்கும் தெரியாது. நம்ம வந்து பசங்க வீட்டில் சாப்பிடும்போது எப்படின்னா உண்மையான மாம்பழத்தோட டேஸ்ட் தெரியாது யாருக்குமே. அது வந்து ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணி சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம வந்து அந்த டேஸ்ட்டே நம்ம மறந்துடும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.